ஆரம்பம் டிவி நேயர்களுக்கு வணக்கம். செய்தியாளர் வேங்கை குணாவுடன் மாரியம்மன் கோயில் கங்காளநாத சுவாமி நூற்றி எழுபத்தொம்போதாவது அமுது படையல் நாடக விழாவை முன்னிட்டு இரண்டு நாட்களாக நிகழ்ச்சி நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியினை பற்றி அந்த திருக்கோயிலின் நிர்வாகிகளிடம் கலந்துரையாடல். ஐயா வணக்கம்.
வணக்கம். புன்னைநல்லூர் வணக்கம்.
அன்பர்களே,
புன்னைநல்லூர் மாரியம்மன்
இப்போ அந்த அமுது படையலை வந்து செய்கிறீங்க நூற்றி எழுபத்தொம்போது ஆண்டுகளாக நாடக விழா.
அமாவாசை சிறுதொண்ட நாயனார்
இந்த அமுது படையல்னு சொல்கிறீங்க இல்லையா, அதை பற்றி கொஞ்சம் சற்று விளக்கமாக சொல்லுங்களேன்.
சிறுத்தொண்ட நாயனார் அமுது படை நாடக விழான்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, பரஞ்சோதி பண்டிதர்னு அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் சிறுத்தொண்ட நாயனார் என்கிற நாயன்மார் பரஞ்சோதி பண்டிதனாராக காஞ்சிபுரத்தில் பல்லவ மன்னனிடம் பணிபுரிந்துக்கிட்டு இருந்தார்.
திருப்பூஜையிலே கலந்து கொள்ளும் பக்தர்களுக்கு சிவபெருமான் அருளும் சிறுத்தொண்ட நாயனாருடைய ஆசியும் இன்றைய தினத்திலே அப்பர் மடத்திலே நடக்கின்ற இந்த சிறப்பு பூஜையிலே அனைத்து பக்தர்களும் கலந்து கொண்டு
காடவர்மன் மகாராஜன்ட்ட. அவர் சிவத்தொண்டு புரிகிறவர். அவர் சிவத்தொண்டு புரிகிற காலத்தில் சிவன் வந்து சிவனுக்கு வந்து ஒரு அடியார்களுக்கு பர அன்னமிட்டு தான் அவர் சாப்பிட்றது வழக்கம். அப்படி அன்னமிட்டு சாப்பிட்ற வழக்கத்தில் இவரை சோதிக்கணும்னு கடவுள் என்ன பண்ணுறாரு, நர அதாவது அகோர வேஷம், கங்காளர் வேஷம்னா நர வேஷத்தில் வர்றார்.
சிறுத்தொண்ட நாயனாருடைய ஆசியையும் இறைவனுடைய அருளையும் பெறுமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
வரும் வந்து அமுது கேட்க நான் இப்போ வழங்குறேன்னு சொல்லி அழைச்சிட்டு போகிறார்.
அன்பர்களே, இன்று
நான் வந்து இந்த சாப்பாடெலாம் சாப்பிட மாட்டேன், எங்கள் தேசத்தில் பிள்ளை கறி தான் பிரியமாக உண்ணுவோம், அதுலேயும் தலைக்கறி தான், தலைச்சமுள்ள கறி தான் பிரியமாக உண்ணுவோம், எல்லா சாஸ்திரமும் அறிஞ்சவனுடைய பிள்ளை தான் சாப்பிடுவோம் அப்படின்னு சொன்னோம்னா அதுக்கும் இவர் சம்மதித்து, யாரை போய் விலைக்கு கேட்குறது, நம்ம பிள்ளையே செய்வோன்னு தாய் மடியில் இருத்தி தகப்பன் அறுத்து கறி சமைத்து அந்த கறியை சமைக்கிற காலத்தில் சிவன் கைலாசத்துலேருந்து காட்சி கொடுத்து உமது அறிவை மெச்சினோம், நீ பல்லாண்டு வாழ்ந்து அந்த காடவர்மன் மகாராஜனுக்கும் காட்சி தர இருபத்தி ஓராம் நாள் செண்பகப்பூ திருவிழா அன்று திருச்செங்காட்டாங்குடியில் காட்சி கொடுக்குறேன் வந்துருன்னு சொல்லி முக்தி கொடுக்குறாரு.
திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர் மற்றும் மாணிக்கவாசகர் இந்த நால்வரும் தமிழ் மறை அடியார்கள். இவர்கள் நால்வரும் எழுதிய தேவாரம் மிகப்பெரிய சக்தி வாய்ந்தது. இறைவனே நேரடியாக கேட்டு அவர்களுக்காக படைத்தது. எப்படி என்றால், ஒருவருக்கு நூலை கொடுத்தார், ஒருவருக்கு சூளை கொடுத்தார், ஒருவருக்கு பாலை கொடுத்தார், ஒருவருக்கு பாலை கொடுத்தார்.
இப்போ இந்த நாடகம் வந்து தஞ்சை புன்னைநல்லூர் மாரியம்மன் கோயில் சன்னதி எதிரே இரண்டு நாட்கள் நாடகம் நடைபெறுது.
என்னவென்றால், நூலை கொடுத்தது என்பது திருஞான சம்பந்தருக்கு பாலை கொடுத்தார்.
இது அப்பர் மடத்தில் நூற்றி எழுபத்தி ஒன்பது வருஷமாக அமுது படையல் சிறுத்தொண்ட நாடக விழாவின் அமுது படையல் விழா இன்று நடைபெறுகிறது.
அவர் மூன்று வயதிலே அவருக்கு அம்பிகையுடைய பாலை கொடுத்தார். சுந்தரருக்கு நூலை
இப்போ
சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
படையல் பிரசாதத்தை பெறுவதனால் நிறைய பலன்கள் பெறுவதாக அறியப்படுகிறோம். அதை பற்றி சுருக்கமாக சொல்லுங்கள்.
புத்திரை பேர் இல்லாதவர், மகப்பேறு இல்லாதவர்கள் இந்த மகா பிரபு, அதாவது கங்காநகரை வேண்டிக்கிட்டு இந்த பிள்ளைக்கறி சாதம் இந்த சிறு தொண்டர் அமுது படையில் உண்டு பிள்ளை பேர் பெற்று பெருவாழ்வு வாழ்ந்து மனமகிழ்ந்து உள்ளனர். இது நிச்சயமாக நிதர்சனமாக நடந்த உண்மை. போன வருடம், சென்ற வருடம், கடந்த வருடம் பல வருடங்களாக இந்த பிரசாதத்தை சாப்பிட்டு பிள்ளை பேர் உண்டவர்கள், பிள்ளை பேர் கிடைக்க பெற்றவர்கள் நிறைய உண்டு. அதனை பற்றி கொஞ்சம் அவரும் பேசுவார். சொல்லுங்கள். பாஸ்கரன், புன்னைநல்லூர் மாரியம்மன் கோவில் சிறுத்தொண்டர் நாடகத்தில் நான் வந்து நங்கையாகவும் ச திருஞான சம்பந்தராகவும் தவசியாகவும் ஜோசியராகவும் அனைத்து வேஷங்களும் ஏற்று நடித்து பாத்திரம் நடிச்சிருக்கேன். எங்கள் இப்போ எங்கள் பிள்ளைங்க நடிக்கிறாங்க. இது ஊர் பொது தொண்டாக நாங்கள் செஞ்சிகிட்ருக்கோம்.
அடுத்த நிர்வாகி சந்திரசேகரிடம் நேர்காணல். ஐயா வணக்கம்.
எல்லாரும் வணக்கம் வணக்கம் ஐயா. இந்த நாடகம் வந்து ஐந்து தலைமுறையாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எங்கள் தாத்தா எல்லாருக்கும் முன்னாடி இப்போ பையன் வரைக்கும் இப்போ நாங்கள் வந்திருக்கோம். ஐந்து தலைமுறை நடந்துக்கிட்டோம். இப்போ எல்லாருமே இதில் ஈடுபாடாக செஞ்சிகிட்ருக்கோம். இது நாங்கள் வந்து இப்போ ம மருந்து பொருள் சேர்ந்து ஒரு இப்போ தினை மா இதெல்லாம் சேர்ந்து ஒரு மருந்து செய்வோம். அந்த மருந்து வாங்கி சாப்பிட்டு பிள்ளை இல்லாதவங்க நிறைய பேர் பயனடைஞ்சிருக்காங்க. இது ஒரு பெரிய தெய்வ நம்பிக்கை. இது நம்பிக்கை யாருமே வீண் போகலை. நானே எங்கள் அப்பாவுக்கு வந்து பதினாலு வருஷம் கழித்து தான் நான் குழந்தை பிறந்திருக்கு. இந்த உண்மையை உண்மையான சம்பவம். நான் ஒரே பையன், அவர் அக்கா இருக்காங்க. இதில் வந்து பெரிய மாறுதல்னால் எங்களுடைய குடும்பத்துலேயும் இது மாதிரி நடந்திருக்கு. நாங்கள் பதினாலு வருஷம் குழந்தை இல்லை மாதிரி இது மாதிரி எங்களோட இருந்த சு சுற்றுவங்களாம் இருந்தாலும் ஆனால் குழந்தை இருக்குங்கிற நம்பிக்கையோடு வர்றதுனால இந்த நம்பிக்கை வீண் போகவில்லை. அதே மாதிரி மனம் உவர்ந்து அந்த மடி பிச்சைன்னு சொல்கிறாங்களோ அதை வந்து மனதார ஏற்றுக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வருடம் மட்டும்தான், அடுத்த வருடம் கண்டிப்பாக குழந்தை உண்டு.
அதாவது நம்பினோருக்கு உண்டு, நம்பாதவருக்கு இல்லை.
உண்டு, நம்பிக்கையோருக்கு உண்டு கிடையாது. கண் இதை வந்து பரிபூர்ணமான நம்பினவங்களுக்கு எந்த குறையும் இல்லாமல் நடத்திக்கிட்டு இருக்காரு. அதே மாதிரி இதில் இருந்து நடத்திக்கிட்டு இருக்கவங்களும் எல்லாருமே நல்லா சேமமாக வச்சுருக்காரு. எல்லாரையுமே எந்த குறையும் இல்லாமல். இதில் வந்து நாங்கள்லாம் எந்த இன பாகுபாடு, ஜாதி மனம் எதுவுமே கிடையாது. உணர்வோடு தெய்வ நம்பிக்கை சிவ வழிபாடோடு நாங்கள் எல்லாருமே பல தொழில் பண்ணாலும் இந்த ஒரு நாளில் எல்லோரும் நாங்கள் வந்து ஒரு ஒற்றுமையாக ஒரு உணர்வோடு எல்லாருமே ப ஒரு மனம் பகிர்ந்து எல்லாருமே பகிர்ந்துக்குவோம்.
சரிங்க ஐயா. இப்போ நாடகங்களை அழிந்து கொண்டு இருக்கிறது. மிகப்பெரிய அளவில் நாடகங்கள் இருந்தது. அதாவது வந்து கிராமப்புறங்களில் மற்ற இடங்கள்லாம் பார்த்திங்கன்னா மாட்டு வண்டி கட்டிட்டு போக வந்தால் நான் நானே நிறைய பார்த்துருக்கேன். அதுபோல் கூட்டம் கூட்டமாக சொல்லுவாங்க. ஆனால் இப்போ வந்து நாடகங்களை வந்து அழிந்து கொண்டு இருக்கிறது. இந்த அழிந்து கொண்டு இருக்கிற வேளையில் நீங்கள் நூற்றி எழுபத்தொம்போது ஆண்டுகளாக இந்த நாடகங்களை நடத்திட்டு இருக்கீங்கன்னா அதனுடைய நோக்கம் என்ன?
எங்களுடைய தெய்வ நம்பிக்கை தான் சார் சாமி. இதில் வந்து நாங்கள் வந்து போய் அந்த எல்லார் ஊர்லேயும் நாங்கள் நடத்துறதுக்கான வாய்ப்பு கிடையாது. ஆனால் இந்த வருடத்தில் இந்த ஒரு அமாவாசை பர பரணி நட்சத்திரத்தில் மட்டும் நடத்துவோம். எங்களோட ஈடுபாட்டுனால தான் இந்த நிகழ்ச்சி நாங்கள் நாங்கள் எங்களோட வாரிசுகளை உருவாக்கி வந்துக்கிட்டு இருக்கோம். அதனால தான் இதோடைய தொன்று தொட்டு நடத்திக்கிட்டு இருக்கோமே ஒழிந்து நாங்கள் போய் வெளியூரில் போய் காசுக்கோ பணத்துக்கோ நாங்கள் ஆடலை. தெய்வ நம்பிக்கை காரணமாக அந்த வேஷத்தை நாங்கள் வந்து அதை வந்து ஒரு தெய்வமாகவே நம்ம ஒவ்வொரு வேடத்தையும் நாங்கள் வந்து அதை மதித்து பண்ணுறதுனால அதை அதனுடைய வழியாக நின்று நிற்காமல் நடந்துக்கிட்டு இருக்கு.
அதாவது பத்து பேர் இருந்தாலும் சரி, நூறு பேர் இருந்தாலும் சரி, நீங்கள் கூட்டத்தை வந்து நோக்கமாக கொண்டு அல்ல, அந்த தெய்வத்தின் தெய்வத்தினுடைய நிலைப்பாட்டை வந்து வெளிப்படுத்தணுங்கிற நோக்கத்தில் தான் செய்கிறீங்க.
கொள்ளுவதில்லை, தெய்வ காரியம் வலுவாகாமல் வெளிப்படுத்தணுங்கிற நோக்கத்தில் செஞ்சுக்கிட்டு இருக்கோங்க. இந்த நம்பிக்கை வந்து இன்னும் மக்கள் எல்லாருடையும் பயனடையணும். இது மூதா முன்னோர்கள் செஞ்ச வழிபாடு நம்ம நடத்தினா தான் எல்லோருடைய காரியமும் எல்லாருமே சே சேமமாக இருப்போம். அந்த தெய்வ வழிபாடை குறையில்லாமல் நடத்தணுங்கிறது எங்கள் காலந்தொட்டு நடத்தணும், எங்கள் வரைசு வாரிசுகளும் நடத்தணுங்கிறது எங்களுடைய பெரிய நம்பிக்கை ஐயா.
ஆனால் இந்த நூற்றி எழுபத்தொம்போது ஆண்டுகளாக எங்கேயுமே நடைபெறாத ஒரு இந்த நாடகக்கலை வந்து அழிந்து போகும் நிலையிலையும் நீங்கள் வந்து தொடர்ந்து அதை விட்டு கொடுக்காம செய்கிறீங்கன்னா மிகப்பெரிய சாதனை தான் அது.
ஏன்னா இதில் வந்து நாங்கள் வந்து.